வைணவர்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று வைகுண்ட ஏகாதசி. மற்ற மாதங்களில் வரும் ஏகாதசியை விட பெருமாள் வழிபாட்டிற்கு புண்ணிய பலன்கள் பலவற்றையும் பெறுவதற்கு ஏற்ற மாதமான மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி தனி சிறப்பு வாய்ந்ததாகும். வைகுண்ட ஏகாதசி விழா திருப்பதி மற்றும் ஸ்ரீரங்கம் கோவில்களில் வெகு விமர்சையாக நடத்தப்படுகிறது. புகழ்பெற்ற சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலுக்குள் தனி கோவிலாக தில்லை திருச்சித்திரக்கூடம் என்று அழைக்கப்படும் கோவிந்தராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவில் 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். சிதம்பரம் கோவிலில் மட்டும் ஒரே இடத்தில் நின்று சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் தரிசிக்க முடியும். சிதம்பரம் கோவிந்தராஜ பெருமாள் கோவிலில் ஸ்ரீ குலசேகர ஆழ்வாரும் ஸ்ரீ திருமங்கை ஆழ்வாரும் மங்களாசாசனம் செய்துள்ளனர். இக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலையில் கோவிந்தராஜ பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆண்டாள் அருளித்த திருப்பாவை பாசுரங்கள் பாடப்பட்டன. பின்னர் உற்சவ மூர்த்தியான தேவாதி தேவன் பரமபத வாசலில் முத்தங்கி அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசித்தனர். வைகுண்ட ஏகாதசி அன்று சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நீராடி விரதம் இருந்து பெருமாளை தரிசித்து வாழ்வில் வளம் பெறுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து முழுமையாக தகவல்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள thillaigeetham.com லிங்கை ப்ரெஸ் செய்து முழுமையாக தெரிந்து கொள்ளலாம்.